காலை வணக்கங்கள். இது நல்லதே விரும்பும் முருகானந்தன். இதில் உன்னை கண்டுபிடி, அது என்னுடைய முதல் புத்தகம், மாணவருக்காக நான் எழுதினது. இதை கண்டிப்பாக படிக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் தங்களை கண்டுபிடிச்சிருவாங்க, எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஆயிரம் நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். சரி, அதெல்லாம் விஷயம். இன்றைக்கி விஷயம் இன்றைக்கி நம்ம சமையல் விபிஎம்ஸ் கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசாரி ஆசாரி வெஜ் அம்ருத் சாதம். என்னங்க புதுசு புதுசாக பேர் வைக்கிறீங்க? ஆமாம், அது அமிர்தம் மாதிரி இருக்குங்க, அதனால் அமிர்தம். இது வெஜ்ஜு, இதே நான்வெஜ்ஜாகவும் செய்ய முடியும், அதனால் வெஜ்ஜு அமிர்த சாதம். ஆசாரி செய்கிறனால, ஆசாரியினுடைய அந்த சுவையில் வரனால ஆசாரி வெஜ் அம்ருத் சாதம். சரி, அடுப்பில் குண்டா வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே அரிசி கொஞ்சம் ஊற போட்டுருங்க, கொஞ்சம் ஊறட்டும். துவரம் பருப்பையும் கொஞ்சம் ஊற போட்டுருங்க, அதுவும் ஊறட்டும். ரெண்டு ஊறினதுக்கு அப்புறமேலு அடுப்பில் பாத்திரத்தை வைங்க, தண்ணி ஊற்றுங்க. ஊறின அரிசி அதில் போடுங்க, ஊறின துவரம் பருப்பையும் அதில் போடுங்க. அப்புறம் அதில் வந்து பீட்ரூட் இருக்குது பாருங்கள், ஒரு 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 முழு பீட்ரூட் எடுத்து பாதி கட் பண்ணி நல்லா நல்லா அதை நல்லா இடிச்சிருங்க. நல்லா இடித்து மிக்சியில் போட்டிங்கன்னா சரியாக வராது, நல்லா இடிச்சிருங்க. இடிச்சிங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லா இடிஞ்சு சக்க சக்கையாகிடும். ஆகுமா? அதை தூக்கி அதை தண்ணியில் கலந்து இப்போ இதுக்குள்ளே இந்த பாத்திரத்தில் கொதிச்சுட்டு சாப்பாடு பருப்பு சாதத்துக்குள்ளே ஊற்றிருங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றுங்க, புளியை கரைச்சி ஊற்றிருங்க. இதுக்கப்புறமேல் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தணும், அவசியம் மஞ்சள் தூள் சேர்த்தணும். மிளகாப்பொடி சேர்த்தணும். ஒரு காய்ந்த மிளகாய் மூணு பேர் சாப்பிடணும், ஒரு மூணு மிளகாய் அதையும் நல்லா துண்டு நல்லா கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. அப்புறம் அதில் வந்து தனியாக சேர்த்துங்க, சோம்பு சேர்த்துங்க, குருமிளகு இடித்து போடுங்க, வெள்ளைப்பூண்டை இடித்து போடுங்க. அதுக்கப்புறமேலு கருவேப்பிலை தலையை வந்து நல்லா வந்து காஞ்ச கருவேப்பிலை தலையை கைகளால் நல்லா க்ரஷ் பண்ணிங்கன்னா பொடி பொடியாக ஆகிடும், அதை தூக்கி உள்ளே போட்டுருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் போட்டு கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஆ முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்கு, அது ஒரு துண்டு சின்ன சின்ன துண்டுகளாக சக்கரவள்ளி கிழங்கையும் பீட்ரூட்டையும் அந்த பாதி எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பாதி பீட்ரூட்டையும் சக்கரவள்ளி கிழங்கு ஒரு துண்டை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையும் தூக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த சாதத்தில் போட்டு கொதிக்க விட்டணும். அது கூட ஒரு கரண்டி வந்து கரும்பு சக்கரை நீங்கள் அவசியம் சேர்த்தணும். சரிங்களா? சேர்த்தியாச்சு. அப்புறம் இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஓரளவுக்கு நல்லா வெந்து நல்லாவே கொதிக்க விடுங்க. தண்ணி நிறைய ஊற்றி கொதிக்க விடுங்க. வித விதையாக சாப்பிட வேண்டாம், இது நல்லா மசிஞ்சால் தான் அட்டகாசமாக இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டு மூணு விசில்லாம் இல்லாட்டி தாராளமாக ஆறு விசில் கூட விடுங்க, தப்பு கிடையாது. நல்லா மசியட்டும். அப்புறம் கடைசியாக வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கரண்டி எண்ணெய், கடலை எண்ணெய் விட்டுருங்க. விட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஐந்து நிமிடம் கழித்து எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடடடடடா இப்படி ஒரு சுவையா அப்படின்னு கேட்பீங்க. கலரும் பார்க்குறதுக்கு அந்த சாதத்துடைய கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா செவ செவேன்னு ஆரஞ்சு கலரில் செவ செவேன்னு வந்துடும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு இருக்கனால குழந்தைகள் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த சாதத்தை நீங்கள் வந்து ஒரு குண்டா சாப்பாடு அப்படியே ஒரே இலையை சாப்பிட்ருவோம், அவ்வளோ சுவையாக இருக்கும். ஏன்னா எல்லா அறுசுவையும் அதில் இருக்குது. கசப்பை தவிர மீதி ஐந்து சுவைகளும் அதில் இருக்குது. அதனால் அது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதிலேயே வந்து நீங்கள் வந்து சிக்கன் வேக வச்சு இது கூட சேர்ந்து இந்த சாதத்து கூட சேர்ந்து அதுக்கப்புறமேல ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா ஆசாரி சிக்கன் அமிர்த் சாதம். மீன் வேக வச்சு போட்டிங்கன்னா ஆசாரி மீன் அமிர்த் சாதம். மட்டனை வேக வச்சு போட்டிங்கன்னா ஆசாரி மட்டன் அமிர்த் சாதம், ஆசாரி நண்டு அமிர்த் சாதம். இப்படி நான்வெஜ்ஜாக நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். விரால் இறால் கூட நீங்கள் போடலாம். முட்டை வேணாலும் முட்டையை வந்து வேக வச்சு கடைசியில் வேக வச்சு கடைசியில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா ஆசாரி எக்கு அமிர்த் சாதம். இதே மாதிரி காய்கறிகளில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது காய்கறி சேர்த்தணும்னாலும் கேரட் வேணாலும் நீங்கள் கொஞ்சம் சுவையாக இருந்தால் சேர்த்திக்கணும்னா சேர்த்திக்கிங்க. கேரட் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்படி நீங்கள் இதுவே வந்து நீங்கள் மடக்கி மடக்கி மாற்றி மாற்றி செய்யலாம். ஆசாரி வெஜ் அமிர்த் சாதம் உடல் நலம் தேவை, ஐ மீன் ரொம்ப பலகீனமாக இருக்கவங்க இந்த சாதத்தை சாப்பிட்டீங்கன்னா ஒரே வாரத்தில் ஜம்முன்னு ரெடி ஆயிடுவீங்க. ஏன்னா எல்லா சத்துக்களும் அதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் அது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. அதனால் அவசியம் வந்து நீங்கள் இந்த ஆசாரி அமிர்த் சாதத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு பாருங்களேன். நான் உங்களுக்கு லைட் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அமர்க்களமாக இருக்கும். அவசியம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் நல்லா வேக வச்சுருக்கேன். இன்னுமே கூட இன்னும் கொஞ்சம் வேக வச்சா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நல்ல சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆசாரி வெஜ் அம்ருத் சாதம் ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். நல்லதை விரும்பும் முருகானந்தன், விபிஎம்ஸ் கிச்சன்ஸ், JeYYiPPA Nee சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.